Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு பெரிய அற்புதம் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் நடந்திருக்குது. கணவன் மனைவி பிரச்சனை. கணவனோ மிகப்பெரிய ஒரு குடிக்காரர், வேலைக்கு போக மாட்டார், சொத்தை அழிக்கிறதுலையே ரொம்ப தீவிரமாக செயல்பட்டவர். மனைவிக்கோ பெரிய பெரிய பிரச்சனைகள் அவரால். எங்கேயாவது குடிச்சிட்டு கீழே விழுந்து கிடக்கிறது. யாராவது ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா நான் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன், தூக்கு மாட்டிப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கணவர். இதனால் அவங்களுடைய மன அழுத்தம், யார் கணவரோட மன அழுத்தம் இல்லை, மனைவியோட மன அழுத்தம் ரொம்ப பெருசாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜு. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் அது இது என்னென்னமோ செஞ்சுருக்காங்க. பட் எதுலேயுமே அவங்க பிரச்சனைகள் சால்வ் ஆகவே இல்லை. இது இப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வேற ஒருத்தவங்க இது மாதிரி, நாங்கள் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கோம், நாங்கள் சில விஷயத்தை எல்லாம் கடைப்பிடிக்கிறோம், நீங்களும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க அதையும் ஃபாலோ பண்ணலை. ஏன்னா எத்தனையோ விஷயத்த பண்ணியாச்சு, என் கணவர் இன்னைக்கு வரைக்கும் திருந்தலை, என் கணவர் வந்து சம்பாதிக்கலைனாலும் பரவாயில்ல, இருக்கிற சொத்தை அழிக்காமல் இருந்தாவே போதும், அதனால் என்னென்ன விஷயத்தையோ நம்ம செஞ்சாச்சு, ஆனால் எதுலேயும் அவர் கணவர் வந்து திருந்தலை, பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னு இவங்க ரொம்ப விரக்தியில் போயிட்டாங்க. ஏன்னா எல்லா பக்கமும் நம்பிக்கை இழந்தாச்சு, எல்லா பக்கமும் கதவுகள் அடைக்கப்பட்டுருச்சுன்னா, ஒரு கதவு திறந்திருக்குன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா பல கதவுகள் அடைக்கப்பட்டாச்சு. அப்போ அந்த கதவு திறந்திருக்குது, இந்த கதவு திறந்திருக்குதுன்னு சொன்ன இடத்துலலாம் போய் பார்த்தா அந்த அத்தனை இடத்துலையும் கதவு என்ன இருக்கு, மூடி இருக்கு. அப்போ இந்த ஸ்டேஜில் அவங்க நம்பிக்கை அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. மறுபடியும் இவங்க ஒரு டைமில் ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆகி வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு இல்லை, இனி எதுவுமே இல்லை இல்லை, நாம் சொந்த வீட்டில் வாழும்போது, சாரி அம்மா அப்பா கூட இருக்கும்போது எந்த மாதிரி சந்தோஷமாக இருந்தோமோ எல்லாமே மாறிடுச்சு, வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, பேசாமல் ஒன்று கண்ணுக்கு தெரியாத இடத்துக்கு போயிடுவோம், இல்லைன்னா வாழ்க்கையை முடிச்சுப்போம், அந்த நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க.
மறுபடியும் நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க வேற ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு அவங்கள மீட் பண்ணும்போது இவங்க அவங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் மறுபடியும் சொல்லி அழுதாங்களாம். அப்போ நம்ம அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க, இதை பாரு, நீ சாகணும்னு முடிவு பண்ணிட்ட, இல்லை இந்த இடத்த விட்டுட்டு எங்கேயாவது கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துக்கு போகணும்னு நீ முடிவு பண்ணிட்ட, இப்பவாவது ஒரே ஒரு சான்ஸ் நீ எனக்கு கொடு, நான் சொல்றதை மட்டும் செய்ய, நான் ஒரு சில வீடியோஸ் வந்து அனுப்பி வைக்கிறேன், நீ அதை எனக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி கேட்காத, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத மட்டும் நீ பாரு, வேற எதுவும் நான் சொல்லலை. நீ இந்த அன்பேசாய் குடும்பத்தில் வரதால எனக்கு எந்த லாபமும் இல்லை, எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆன்மா இந்த அளவுக்கு வீழ்ச்சியாக இருக்குதுன்னு நினைக்கும் போது அது எனக்கு கஷ்டமாக இருக்குது. எங்கள் குடும்பத்தில் நீ வந்து பாரு, அதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் கிடைக்கக்கூடிய வெற்றியை நீ ரசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கை மாறலன்னா என்ன நீ என்ன வேணாலும் கேளு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் அவங்க சரி ஓகே அப்படின்னு சொல்லி இவங்க ஏதோ ரெண்டு மூணு ஆடியோ நம்ம குடி சம்மந்தப்பட்டது பேசியிருக்கோம்ல இருக்கு, நிறைய பேசியிருக்கோம். அதில் நாலஞ்சு ஆடியோஸ் வந்து அனுப்பியிருக்காங்க. அனுப்புனதுக்கப்புறம் அவங்களும் கேட்டிருக்காங்க. முழுசாலாம் கேட்கல, கொஞ்சம் கேட்டாங்க, அப்புறம் விட்டாங்க, மறுபடியும் கேட்டாங்க, மறுபடியும் விட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இல்லை இதை நம்ம கேட்போம், பேசுறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது, ஏதாவது ஒரு விஷயம் நடந்துடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அதுதான் முக்கியமான விஷயம். இது வரைக்கும் நடந்தது முக்கியம்னா இதுக்கு அப்புறம் நடக்கிறது இன்னும் மிக முக்கியமான விஷயம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஆடியோஸில் முழு அளவில் தன்னை ஈடுபடுத்தினாங்க, பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது, தன்னுடைய கணவருக்கும் ஒரு ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மா எந்த விதமான அறிவும் இல்லாமல் மந்தமாக இருக்கு. அந்த ஆன்மாவுக்கு உயிர் கொடுக்கணும் அப்படின்னு அன்பே சாயில சொல்றாங்க. ஸோ அந்த மந்தமான ஆன்மாவை சுறுசுறுப்பாக்குவதற்கு உண்டான முயற்சிகளை நான் எடுத்தேன். அதில் அவங்க சொன்னக்கூடிய மொத விதம், என் கணவரோட ஆன்மா கிட்ட தினந்தோறும் காலையில் நாலுல இருந்து நாலு முப்பது வரைக்கும் நான் பேசினேன். நம்ம சொன்னது பத்து நிமிஷம் சொல்லியிருக்கோம், ஆனால் அவங்க முப்பது நிமிஷம் சாயப்பா கிட்ட ப்ரே பண்ணி என்னோட கணவரோட ஆன்மா கிட்ட நான் பேசணும், நான் என்ன பேச போறேன், எப்படி பேச போறேன்னு தெரியாது, நீ தான் எனக்கு கை கொடுக்கணும்னு சொல்லி கண்களை மூடி தன்னோட கணவரோட ஃபோட்டோவை ஒரு முறை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க எண்ணங்கள் ஃபுல்லாக அவங்களோட கணவரும் அவருடைய ஆன்மாவையும் மனசில் வச்சு அவங்க உக்காந்தாங்களா. ஃபர்ஸ்ட் டே நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் அந்த ஆன்மா கிட்ட பேசியிருக்காங்க. தினமும் பாருக்கு போனவர் அன்னைக்கு பாருக்கு போல பயங்கரமான தலைவலி. எப்பேற்பட்ட உடம்பு முடியல அப்படின்னாலும் அவர் அங்கே தான் போய் நிற்பாரா. எங்கே பன்னெண்டு மணி ஆச்சுன்னா பாருக்கு. இந்த அம்மாவுக்கும் என்ன பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, இந்த மனுஷன் போயிட போகிறான், ஏன்னா இன்றைக்கி தான் நம்ம ஆன்மா கிட்ட பேசியிருக்கோம் அப்படின்னு. ஆனால் பன்னெண்டு மணிக்கு வந்ததுக்கப்புறம் செம தலைவலியா. அவர் சொல்கிறாரா, எனக்கு ரொம்ப தலைவலிக்குது, எனக்கு ஏதாவது நல்ல சூடாக டீயோ காஃபியோ போட்டு கொடுன்னு. சரி நான் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னாங்களா. போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அந்த டீயோ காஃபியோ, அந்த டீ காஃபியில் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. நம்ம சொல்லியிருக்கோம்ல, யார் யாருக்கு என்னென்ன நோய்கள் இருந்தாலும் சரி, மன ரீதியான நோயாக இருக்கட்டும் உடல் ரீதியான நோயாக இருக்கட்டும், என்ன பண்ணணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். யாருக்கா ஞாபகம் இருந்துச்சுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு என்னோடய ஆடியோவை நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியணும். நான் சொல்லிடுறேன், உங்களுக்கு என்னன்றதை தோ என்ன தோணுச்சோ அதை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாமே உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, சரி அந்த காஃபிலேயோ டீ காஃபி நல்ல ஒரு சூப்பரான ஒரு காஃபி, அந்த காஃபியில் அவங்க ப்ரே பண்ணிக்கிட்டே அந்த காஃபி ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. சாயப்பா இது காஃபி இல்லை, இது குடிய நிறுத்துறதுக்கான ஒரு மருந்து. இது மருந்தா என்னுடைய கணவருக்கு செயல்படணும். நான் இனி உன் குழந்தை, நான் தோத்துட்டா அது நீ தோத்த மாதிரி. ஆனால் அன்பே சாயில என்னென்ன விஷயத்த சொல்கிறாங்களோ அதை அத்தனையும் நான் செய்வேன், இது உன் மேல சத்தியம் அப்படின்னு ஒரு உடன்படிக்கை. நாம இந்த அளவுக்குலாம் பேசலைங்க, நம்ம இப்படிலாம் நம்ம பேசல. நம்ம சொன்ன, நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இதை பாருங்க, நம்ம கோடு தான் போடுறோம், ரோடு நீங்கள் தான் போடணும். நம்ம அவுட்லைன் தான் கொடுக்குறோம். இந்த முப்பது நிமிஷத்துக்கு அவுட்லைன் கொடுக்குறோன்னா அப்போது அதை கொடுக்குற ஆடியோவோட டியூரேஷன் சொல்கிறேன். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு அதில் நீங்கள் இமேஜ் பண்ணணும். அப்போது இவங்க என்ன பண்ணாங்க, அந்த காஃபி ப்ரிப்பேர் பண்ணும்போது சாய்பாவை மனசில் நினச்சிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் நான் இன்னொன்று சொல்லியிருக்கேன், உங்கள் ரூமில் எல்லா இடத்துலையும் சாய்பாவோட ஃபோட்டோ, உங்கள் பெட்ரூமாக இருக்கட்டும், உங்கள் கிச்சன் ரூமாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், ஒரு சின்ன சாயப்பா ஃபோட்டோ, அவர் அந்த ஏரியாவுக்கு அவர் தான் இன்சார்ஜ், அதனால் அங்கே ஒட்டிடுங்க அப்படின்னு. அப்போ கிச்சன் ரூமில் சாய்பாவோட ஃபோட்டோ, எந்த ஃபோட்டோ ஒட்டியிருக்காங்கன்னா அதுலேயும் ஒரு விஷயம், நாம் ஏதோ ஒரு சாய்பா ஃபோட்டோ தான் சொல்லியிருக்கோம். அன்பே சாயோடைய ஃபோட்டோவை அதை லேமினேட் பண்ணி வீட்டில் எல்லா இடத்துலையும் அன்பே சாயின்னு போட்டு ஒன் is to ten, so number ஞாபகம் வச்சுக்கோங்க. இது உண்மையிலே சொல்கிறேன், நான் சொன்னது கால்வாசி, அவங்க செஞ்சது மீதி எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அவங்க செஞ்சாங்க. இது உண்மையிலே ரொம்ப எனக்கு அப்படியே புல்ல அரிக்குது. எனக்கு என்ன சொல்லணும்னா, எல்லா இடத்துலையும் அன்பே சாய் ஃபோட்டோவை போ வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கும் அப்படியே வந்து ப்ரே பண்ணிக்கிட்டே காஃபி ப்ரிப்பேர் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு விஷயம் நடந்தது. சாப்பாட்டு கிட்ட அந்த கிச்சன் ரூமில் ஒரு சின்ன உதி, இதெல்லாம் ஒரே நாளில் நடந்தது. ஒரே நாளில் அவங்க ஆடியோ கேட்டு முடித்ததுக்கு அப்புறம் அவங்க யோசித்து ஒரு நாளில் முடிவு பண்ணாங்க, ஃபோட்டோஸ் வாங்கி ஒட்டணும், அன்பேசாய் ஃபோட்டோ ஒன் is டென்னு, இதை வந்து போயிட்டு கடையில் போயிட்டு ரெடி பண்ணி எல்லாத்தையும் போட்டு ஒட்டி, அடுத்த நாள் என்னைக்கு அந்த ஆன்மா கிட்ட பேசுகிற பேசி முடித்ததுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு இ சேவை மையம் அங்கே போய் பிரிண்ட் எடுத்து ஃபோட்டோ லேமினேட் பண்ணி எல்லா ரூம்லேயும் ஒட்டி, அவங்க ஹஸ்பண்ட் பதினோரு மணிக்கு தான் எந்திரிப்பாரா. நான் நைட் அடித்த சரக்கு பன்னெண்டு மணி பதினொன்றுக்கு தான் கிளியர் ஆகுமா, ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மறுபடியும் பாட்டிலை ஓப்பன் பண்ணேன். அடுத்த நாள் பண்ணி உதி பாக்கெட். இதெல்லாம் எத் எந்தெந்த ஆடியோவை வந்து இந்த சாய்ராம் அந்த சாய்ராமுக்கு அனுப்பானாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. ஸோ ஒட்டுமொத்த மொத்தம் நம்ம கிட்டத்தட்ட எத்தனை ஆடியோஸ் கொடுத்துருக்கோம் நமக்கு தெரியல. ஏன்னா நம்ம கணக்கெலாம் வைக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு புனிதமான விஷயத்துக்கு நம்ம எனக்கு கணக்கு வைக்க மாட்டோம். இப்போ கூட தெரியாது நம்ம எத்தனை ஆடியோஸ் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். அன்பே சாயை எப்போ ஆரம்பித்தோம்? சில பேர் தான் சொல்லுவாங்க, அண்ணா இன்றைக்கி தான் அன்பே சாயை நம்ம ஆரம்பித்தோன்னு. அது கூட தெரியாது. ஏன்னா இது தானாக ஒரு சுயம்பு மாதிரி வந்தது. இதுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் கிடையாது. அது அது மாதிரி இது. ஏன்னா அது உருவாக்குனதே சாயப்பா தான். அதனால ஆரம்பம் சொல்ல முடியாது, முடிவும் சொல்ல முடியாது. இது எப்பயோ ஆரம்பிச்சாச்சு நம்ம. அதுக்கப்புறம் அந்த உதிய லைட்டாக ஒரு சிட்டிகை அதை போட்டு ப்ரே பண்ணி மலர்ந்த முகத்தோட அவங்ககிட்ட கொடுத்தாங்களாம். அப்போ அவர் சொன்னாரா, என்னை பார்த்தா உனக்கு எப்போ பார்த்தாலும் வெறுப்பு வருமே, என்னை பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குமே உனக்கு, இப்போ என்னடா அப்படின்னா நீ பாட்டுக்கும் வந்து உட்காந்துக்கிட்டு என்னை சிரித்த முகத்தோட நீ எனக்கு காஃபி போட்டு கொடுக்குறிய அப்படின்னு. அவங்க அதுக்கும் பதில் சொல்லலையா, சரி குடிங்க குடிங்க, தலைவலிக்கிறதுல முதல்ல தலைவலி சரியாகட்டும் அப்படின்னு டீ காஃபியை குடிச்சிருக்காரு. குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு, என்ன வீட்டில் எல்லா ரூம்லேயும் சாய்பாபா ஃபோட்டோவை ஒட்டி வச்சிருக்கிற அப்படின்னு.
இல்லைங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா எடுத்துடுறேன் அப்படின்ன உடனே, என்னாச்சு உனக்கு, நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று சொல்லுவ, இப்போ பிடிக்கலன்னா எடுத்துடுறேன்றேன்னா நம்பவே முடியல அப்படின்னு சொல்லி அவர் அவரே கிள்ளி பார்த்துக்கிட்டாரா. எதுக்குங்க இப்படி பண்ணீங்கன்னா, இல்லை இல்லை நான் கனவுல இருக்கேனா இல்லை நினைவுல இருக்கிறான்னு தெரியல, ஏன்னா நான் காஃபி கேட்டால் நீ கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று கொடுப்பேன், ஆனால் காஃபி பார்த்தா ஒரு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி காஃபி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. இவங்க ஒன்றும் சொல்லலையா. சரின்னு சிரிச்ச முகத்தோடு போயிட்டு அவங்களுக்கு என்னென்னலாம் சாப்பாடு பிடிக்குமோ அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு போயிட்டு ஒரு கூட வந்து அன்னைக்கு பாயசமும் செஞ்சாங்களா. என்ன விசேஷம் பாயசம், நம்ம கல்யாண நாளா, இல்லை உன் பிறந்த நாளா, இல்லை என் பிறந்த நாளா, இல்லை நம்ம குழந்தையோட பிறந்த நாளா அப்படின்னு. இல்லைங்க என்னமோ செய்யணும்னு தோணுச்சு அதனால தான். இந்த அம்மா எந்தெந்த சாப்பாடுலாம் செஞ்சுறாங்களோ அது எல்லாத்துலேயும் ஊதி இஷ்டம் போட்டிருக்காங்க, எல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன தூள். அதுக்கப்புறம் காஃபி குடிச்சிட்டு அவர் வந்து இதெல்லாம் ஒரு எனக்கு நேற்று வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி சாப்பிடுங்க அப்படின்னதுக்கு, இல்லை நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னாரா. சரிங்க போயிட்டு வந்துடுங்க அப்படின்னு. நல்லா ஒரு பக்கம் வடை வாசனை, பாயசம் வாசனை நல்லா போட்டு சூப்பராக மிளகு இது இன்னும் வந்து ஏலக்காயெல்லாம் போட்டு அந்த வாசனைக்கு செய்வாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ண உடனே பேண்ட் ஷர்ட்லாம் போட்டாராம். தெரியுமா இந்த அம்மாவுக்கு. சரி ஓகே, முத நாள் தானே சாயப்பா அன்பே சாயில இவ்வளோ தூரம் தைரியமாக சொல்கிறாங்கன்னா உண்மை இல்லாமல் பேச மாட்டாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாமே பர்ஃபெக்டாக நடந்திருக்கு. இவர் கிளம்புனாரு. போனவர் ரோடு முக்கு வரைக்கும் போயிட்டு இவங்க பார்க்குறாங்களா, கொஞ்சம் ஏமாற்றமான மாதிரி தான் இருந்தது. நல்லா பார்த்துக்கிட்டோம், சரி விடு, சாயப்பா இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு. எப்படி நான் சாயப்பாவுக்கு குழந்தையோ என்னோட கணவரும் அவருக்கு குழந்தை தான், புத்தி இல்லாமல் செய்கிறாரு அவ்வளோதான் அப்படின்னு இவங்க மனசில் இவங்க அதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நான் நினைச்சேன்னா அப்படின்னு இவங்க வந்து ஆடியோ கூட எனக்கு கொடுக்கல, டோட்டலாக எழுதி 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 அனுப்பியிருந்தாங்க அனுப்பியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த முக்கு வரைக்கும் போயிட்டு இவங்க பார்த்துட்டே இருக்காங்க. முக்கு வரைக்கும் போயிட்டு மறுபடியும் திரும்பி வராரா. திரும்பி வந்த உடனே என்ன ஆச்சு, எதை மறந்துட்டீங்களான்னதுக்கு, இல்லை இல்லை நான் சாயந்தரமாக போய்க்கிறேன் அப்படின்னு. ஏங்க அப்படின்றதுக்கு, இல்லை நான் எங்கே போவேன்னு உனக்கு தெரியும், எனக்கு என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது இன்னைக்கு அப்படின்னு சொல்லி அவரோட கண்கள் கலங்குச்சான். அவர் கண்கள் கலங்குறது இப்போ எனக்கு கண்ணு கலங்குது. யாருமே கெட்டவன் இல்லைங்க, சத்தியமாக சொல்கிறேன். யாருமே மோசமானவனும் இல்லை, யாரும் கெட்டவனும் இல்லை. புத்தி இல்லாமல் சில மனிதர்கள் செய்யக்கூடிய தவறுகள் தான், வேற ஒன்றுமே இல்லை. அவருக்கு கண்கள் எல்லாம் கலங்கி எதுக்குங்கன்றதுக்கு இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி தன்னோட மனைவியோட மடியில படுத்து அழுதாரா. இந்த குடிப்பழக்கம் மட்டும் இல்லைன்னா எனக்கு எவ்வளோ மரியாதை கிடைச்சிருக்கும், நான் உன்னையும் உன் குழந்தையையும் எப்படி பார்த்துருப்ப அப்படின்னதுக்கு அவங்க சொன்னாங்களா, இல்லைங்க நான் விட சொல்லி நான் இவ்வளோ நாள் உங்களை கஷ்டப்படுத்தினேன், ஆனால் உங்களுக்கு எது சந்தோஷமோ அதுதான் மனைவியோட கடமையாக இருக்கணும்னு நான் வந்து ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு. யாரு சொன்னாங்க அப்படின்னோடனே அப்புறம் அன்பேசாய் குடும்பத்தில் அவங்களோட ஃப்ரெண்டை பற்றி சொல்லும்போது, ஓ அவங்க வந்தாங்களா அப்படின்னாரு. ஆமாம் வந்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னதுக்கு அவங்கக்கிட்ட நான் பேசணும் அப்படின்னாங்களாம். இவங்க ஃபோன் கொடுத்து என்ன என்னம்மா இது இப்படி அப்படின்னு உடனே, ஆமாண்ணா நான் நல்லா இருங்கண்ணா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்ண்ணா, அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாண்ணா அப்படி சொல்லிட்டு அங்கேயும் புலம்பியிருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு. அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, அண்ணா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனால் சாயப்பாவை நம்புங்க அப்படின்னதுக்கு, இல்லைம்மா நான் சாயப்பாவை கும்பிட்டுட்டு தாம்மா இருக்கேன், வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாய்பாபா கோயிலுக்கு நான் போயிட்டு தாம்மா இருக்கேன் அப்படின்னு. இல்லைண்ணா அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது, நான் ஒரு யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கேன், அதில் நாங்கள்லாம் அன்பேசாய் குடும்பம்னு சொல்லி ஒரு குடும்பமாக நாங்கள் இருக்கோம், அவ்வளோ ஒத்துமையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி, சரிம்மா நீ அனுப்புமா அப்படின்னு சொல்லி அவங்களும் அந்த ஒன்று ரெண்டு லிங்கை வந்து அனுப்பி பார்த்து சொன்னாரா, இனிமே நான் வந்து குடிக்க மாட்டேன், ஆனால் என்னால் முழுக்க நிறுத்த முடியுமா என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் ஒரு பெரிய மாற்றம் மட்டும் எனக்கு வந்திருக்குது, நான் பொறுப்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி குடிகார கணவரை அந்த பெண் வந்து திருத்திருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னா, எந்த மனுஷன் நேர் வழியில நேர்மையா இருந்து நம்பிக்கையோட இருந்து தன்னால முடியும்னு சொல்லி ஒரு விஷயத்த பரிபூரணமா செய்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில சாயப்பா அற்புதத்தை நிகழ்த்துவாரு. உங்க வீட்டிலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமா இருக்கும். ஆனா ஒரே நாளில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அற்புதம் இந்த அற்புதம் தானே. இதை நாம பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில யார் யாரெல்லாம் குடிக்கார கணவராக இருக்கட்டும், இல்லை வேற தப்பான வழிகளில் இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கட்டும், எல்லாரையும் மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்குது. இந்த சாய்ராம் வந்து எனக்கு நேற்று அனுப்பியிருந்தாங்க. ஆனால் இவங்க ரொம்ப நாளாக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கணவர் வந்து டே ஒன்னில் ஆரம்பித்த அந்த நாற்பது முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நாற்பது நிமிஷம் ஆன்மா கிட்ட பேசுனது, day two day three day four அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு I think இப்போ என்கிட்ட வந்து சொன்னாங்க கிட்டத்தட்ட அறுபது எழுபது நாளாக இது நடந்துட்டுருக்குதுன்னா, ஆனால் நான் ஒரு கரெக்டான கிளியர் பிக்சர் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட கொடுத்தேன். நான் சந்தோஷமாக பேசணும்னு நான் நினச்சேன், அதனால தான் இத்தனை நாள் வெயிட்டிங்கு. இதுதான் நான் தயவு செய்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் படிக்கணும். சாயப்பா வந்து எப்படிப்பட்ட அற்புதத்தை எனக்கு செஞ்சுருக்காங்கன்றது என்ன மாதிரி எத்தனையோ சகோதரிகள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு என்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரை முடித்தாங்க. இப்போ அவங்க கணவர் வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள், ஏன்னா அந்த சரக்கு தண்ணி அடித்து அடித்து அந்த கையெல்லாம் உதற ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் டாக்டர்ஸ்கிட்ட சொல்லும்போது இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணால் மறுபடியும் நீங்கள் அதிதீவிரமாக போயிடுவீங்க, அதனால் கொஞ்சம் ஒரு நாளைக்கு இவ்வளோ எடுத்துக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்லியும் அதையும் கேட்காம வேறு வழி இல்லாமல் வாரத்துக்கு ஒரு நாள் என்னோட கணவர் தண்ணி அடிக்கிறாரு, அவர் வந்து உங்களை வந்து பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் கொடுங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. அந்த சாய்ராம் வந்து திருநெல்வேலியில் இருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான மாற்றத்தை நம்ம சாயப்பா கொடுத்துருக்காங்கன்றதை இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ கவலையை விடுங்க, அற்புதம் செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு நமது சாயப்பா. அவருடைய விருப்பம் எதுவோ அதுவே நமது விருப்பமாக இருந்தால் வாழ்க்கையில் சாதிக்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.